ரொம்ப அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சித்தி என்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ இவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கறனால இந்த குடும்பத்தை வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சந்திரா வந்து மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, என்னடா நீ தான் எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும்னு நினைக்கிறேன், நீ ஒரு காரணத்துக்காக இந்த வீட்டில் இருக்க, ஆனால் நான் எதுக்காக இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் குடும்பத்தை ஒற்றுமையாக்கணும்னு சொல்லிட்டு மல்லு கட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் அக்கா குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் செய்கிறது தப்பாக இருந்தாலும் அதில் ஒரு நியாயம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் செய்கிறது தப்பாக இருந்தாலும் அதில் ஒரு அநியாயம் இருக்குது. நீங்கள் எதுக்காக உங்கள் அக்காவை நம்ப வச்சு ஏமாத்துறீங்க? ஏண்டா உனக்கு ஒரு கதை இருக்கும்போது எனக்கும் பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, அதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, தேவையில்லாமல் என் வழிக்கு வராத, நான் இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. உன்னை நல்ல விதமாக வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி வைக்கிறேன்டா, அதுவும் சாமுண்டீஸ்வரி முன்னாடியே. அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் அக்கா தனியாக இருப்பா பழையபடி, அப்புறம் இந்த குடும்பத்தை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். நீ போனதுக்கப்புறம் மயில் வாங்கினாலாம் பெருசாலாம் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது, அவனையும் ஈஸியாக வந்து என்னால் சமாளிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அதையும் தான் பார்க்கலான்னு சொன்னோன்னே கீழே இறங்கி வராங்க நம்ம கார்த்தி. உடனே ரேவதி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு சித்தி என்ன சொன்னாங்க? சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கான், அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்களா? ஆனால் என்ன இந்த வீட்டை விட்டு துரத்துவேன்னு சொல்கிறாங்க, நிச்சயம் நடக்காதுன்னு நான் சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். ஆமாம், சித்திக்கிட்டெல்லாம் வந்து பேச முடியுது, சவால் விட முடியுது, குடும்பம் ஒற்றுமையாகணும்னு பேச முடியுது, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழணும்னு பார்த்தா மட்டும் முடிய மாட்டேங்குதே. இவன் ஏன் இவ்வளோ வந்து வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கான்? இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்க போகுதுன்னே தெரியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ வேணா என் பக்கத்தில் வந்து தூங்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏண்டா உனக்கு எப்போ பார்த்தாலும் வந்து சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லும்போது நான் கீழே தான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்திரா அடுத்தது என்னென்னலாம் செய்ய போகிறான்னு தெரியலையே, இவ்வளோ நேரடியாக சொல்கிறாங்கன்னா முதல்ல அவங்களோட பின்னணி கதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம அடுத்தது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், சந்திரா விஷயத்தை கண்டுபிடிக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும்னு யோசிப்பான். ஆனால் நம்மளை பற்றி எதுவுமே வந்து யோசிக்க மாட்டான். அதுதான் எனக்கு கோபமாக வருதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்கார் அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு ரேவதி வந்து யோசிக்கும் போது கரெக்டாக தூசி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசனை வந்து வருது. அப்படியே வந்து கார்த்தி இங்கே வா, ஏன் தூசி விழுந்துருச்சு என்ன ஏதுன்னு பாருன்னு சொல்லி சும்மா வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்பன்னு பார்த்து சரி நானே வந்து எடுத்து விட்றேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணை வந்து சிமிட்டி சிமிட்டி வந்து காட்டுறாங்க. உடனே நான் தான் வரேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கிட்டக்க வராங்க. ரேவதியை அப்படியே வந்து பிடிச்சி அப்படியே கிட்ட வந்து ஊதி விட்றாங்க. இதை பார்த்த உடனே நம்ம ரேவதி வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நல்லா இருக்குது இது மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ட்ராமா ஆடியாவது இவன் மனசை வந்து மாற்றணும், அதுக்கு தான் நான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. அப்பன்னு பார்த்து டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, நல்லா இருக்குல்ல இப்போ, சரி நான் போய் தூங்குறேன், அவ்வளோதானா அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன வேணும்னு ஆசைப்பட்ட ரேவதி, இப்போல்லாம் நீ தப்பு தப்பாக வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்ட, அது எதுவுமே சரியில்லை, நீ மாட்டுக்கு நிம்மதியாக வந்து தூங்கு, எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாதான், என்ன இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி மாட்டுக்கும் கோபமாக வந்து இருக்காங்க. இவன் மனசை மாற்றுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் என்னப்பா எதை பற்றி யோசிக்கிற, இப்போ உன் மனசு மாறி இருக்குமே. ஆமாம் நான் இப்போ உங்கள் சித்தியை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், பக்கத்தில் நான் ஒருத்தி மாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தை பற்றியே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காப்லையே, சித்தி எப்படி இருந்தாலும் சரி செய்ய தான் செய்வாங்க, அது காலையில் பார்த்துக்கலாமே, இப்போ உனக்கு என்ன தோணுதுங்கிற மாதிரி கேட்ட உடனே, இப்போயா எனக்கு நல்லா சொல்லு, நல்லா காதலிக்கணும்னு தோணுதா, இல்லை தூக்கம் வருது நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏய் இவன் உண்மையிலேயே தூங்குறானா இல்லை தூங்குற மாதிரி நடிக்கிறானா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்து பார்த்தா கார்த்தி நல்லாவே தூங்குறாங்க. அச்சச்சோ அப்போனா இவங்கிட்ட மற்றதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஏஞ்சி உட்காடுறாங்க. அப்படியே ரேவதி மாடு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரேவதி உன் மனசு புரியாமலாம் இல்லை, ஆனால் அது சரி வராது, உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை நான் கிடையாது, உன் வாழ்க்கையும் சரி செய்ய வேண்டியது என்னோட கடமை. பாட்டி, மயில் வாகனம், ராஜராஜன், சாமுண்டேஸ்வரி இவங்க பேச்சை தட்ட முடியாதனால தான் உனக்கு நல்ல விதமாக வந்து ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு தரேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரேவதி இந்த பக்கம் திரும்பலான் இருக்கிறப்ப கார்த்தி வந்து டக்குன்னு வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. நம்ம பார்த்தப்ப தான் தூங்குறானா இல்லை உண்மையிலேயே தூங்கிட்டானா தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே வந்து சூப்பராக வந்து போயிட்டுருக்கு.